நாடு முழுவதும் மோசமான காலநிலை நிலவுவதனால் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் 117 என்கின்ற இலக்கத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறது. எந்த ஒரு அவசர கால நிலையிலும் எந்த ஒரு உதவி தேவைப்படுகின்ற இடத்திலும் இந்த 117 என்கின்ற இலக்கத்தை நீங்கள் அழைக்க முடியும். அது மாத்திரமில்லாமல் வீட்டிலிருந்து வெளியேற வேண்டிய சூழலில் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு பாதுகாப்பு மையங்கள் திறந்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் அதே சமயம் மீட்பு குழுக்கள் நாடு முழுவதும் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆக உதவி தேவைப்படுகின்றவர்கள் 117 என்கின்ற இலக்கத்துக்கு உடனடியாக தொடர்பினை மேற்கொள்ள முடியும். அதற்கு பிறகு உங்களுடைய விவரங்களை பெற்றுக்கொண்டு அதற்கான உதவிகளை வழங்குவதற்கு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தயாராக இருக்கிறது. வெள்ள அபாயம், மண் சரிவு போன்ற அதிக ஆபத்து நிறைந்த பகுதிகளில் வசிப்பவர்கள் தொடர்ச்சியாக அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை அவதானித்த வண்ணம் இருக்குமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவுறுத்தியிருக்கிறது. உங்களுக்கு தேவையான அவசர கால பொதியை நீங்கள் தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். சுத்தமான தண்ணீரை சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயம் தாழ்வான பகுதிகளுக்கு செல்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். மண்மேடுகள் சரிந்து விழக்கூடிய இடங்களில் இருப்பவர்கள் பாதுகாப்பான இடங்களை நோக்கி செல்லுங்கள். அதிகாரப்பூர்வ அறிவித்தல்களை நாங்கள் சரியாக பின்பற்றும் போது உயிர் ஆபத்துகளை தவிர்த்துக் கொள்ள முடியும். அவசர நிலையின் போது உதவிகளுக்காக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினால் 117 என்கின்ற இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவசர நிலையின் போது இந்த இலக்கத்துக்கு அழைப்பை மேற்கொள்ள முடியும். அது மாத்திரமில்லாமல் நாடு முழுவதும் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய இடங்களை நாடி செல்லுமாறு அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் அந்த மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அறிவுறுத்தி இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன.